இங்க இந்த குரங்க ஐம்புலங்களையும் அடக்கி உட்கார வச்சு பீன்ஸை உரிக்க விட்டுட்டாங்களே.
நின்னுகிட்டு இருந்தவனை காலி பண்ணிட்டு. ஏ
வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு
ம்.
என்னடா இது நடக்குது?
ஒரு வீட்டில் கிச்சனில் உள்ள பாத்திரங்களெல்லாம் விளக்கிருக்கு இந்த குரங்கு.
ஆ.
ஆ இல்லே, இந்த மாதிரி ஒரு ரெண்டு குரங்கு கொடுங்கடா எங்க வீட்டுக்கு.
ஐயோ!
யானை விளக்குது பத்தி அவ்வளவு அழகா.
என்ன பண்ணுச்சோ தெரியல, அதை டீ கடையில் கிளாஸை கழுவி விட்டுட்டாங்க நம்ம ஆளுங்க. அதோட அதுங்க பண்ற காமெடிக்கு அளவே இல்லை.
துணி தள்ளி விட்டுட்டு
போடுறா தம்பி பிரேக்க.
போ.
நல்லா மூளைய யூஸ் பண்ணுதுங்க.
இந்த சலூன் கடைக்கு முடி வெட்டிக்க யார் வந்திருக்கான்னு மட்டும் பாருங்க.
முடி வெட்டிக்க ஆளை பத்தியா இல்லையா?
Hi, I'm Sujitha.
Dhanraj.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, குரங்குனாலே சேட்டை பண்றவங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன குறும்புகள்லாம் நிறைய பண்ணியிருக்குதுங்க அந்த வீடியோல ஃபுல்லாவே.
குரங்குகள்லாம் ஒரு செகண்ட் நம்ம திரும்புறதுக்குள்ள நம்ம கையில உள்ளதை தூக்கிட்டு போயிடும், செல்போனை பிடிங்கிட்டு போயிடும், செல்போனை பிடிங்கிட்டு போயிடும்.
ஆமா, அந்த மாதிரி நடந்திருக்கு, எனக்கும் நிறைய நடந்திருக்கு.
பணம் கையில கொடுத்தாதான் செல்போனை கொடுக்கும். இந்த மாதிரியான வேலைகள் நிறைய பார்க்கும்.
ஆமா, நிறைய பண்ணிருக்கு. இப்ப அந்த மாதிரி வீடியோ தான் பார்க்க போறோம்.
வாங்க பார்ப்போம்.
குரங்குங்க எந்த அளவுக்கு சேட்டைக்கார விலங்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதோட அதுங்க பண்ற காமெடிக்கு அளவே இல்லை.
துணி துவைக்கிறது பத்தியா இல்லையா? யாரா அவனு பாக்குது.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல குரங்கு பண்ண ரொம்பவே காமெடியான சம்பவங்களை தான் பார்க்க போறோம்.
ஏய்
இந்த பொண்ணு மலையில குரங்கு கிட்ட வசமா மாட்டிக்கிச்சு. வேற எதுவும் பண்ணல, பேக்கை தான் இழுத்துது அந்த பொண்ணு.
ஏ பேக் உள்ள இருந்து ஏதோ எடுக்குதுப்பா.
ஐயோ,
அந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
குரங்கிட்ட மாட்டினா இதான் கெதி.
குரங்கிட்ட மாட்டினா இதான் நிலைமை.
பாவம்,
நாய்ங்களுக்கு பிஸ்கெட்டை தூக்கி போட்டா அப்படியே சாப்பிடும்.
பேக்கை விட்டுட்டும் போக முடியாது.
அதே மாதிரி இவர் குரங்குகளுக்கும் பிஸ்கெட்டை தூக்கி போட்டிருந்திருக்காரு. ஆனா அது ரொம்ப தெளிவா அந்த பிஸ்கெட்ல விட்டிருந்த மண்ணை தொடச்ச அப்புறம் தான் சாப்பிட்டு இருந்தது.
தொடக்கிது பத்தியா? பத்தியா இல்லையா? என்ன விவரம்? தொடச்சிட்டு சாப்பிடுறது பத்தியா இல்லையா?
ரோட்ல இந்த குரங்கு ஓனர் கிட்ட ரொம்பவே சேட்டை பண்ணிருக்கு.
ஏ அங்க வர்றா, ஓனரே அடிக்குது.
அதனால பக்கத்துல இருந்த கத்தியை வச்சு மிரட்டி இருக்காரு.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
கத்தி எடுத்துட்டான். ஏ படுத்துக்கிட்டு பேரு. ஏ
அது அங்கிருந்து பார்த்துட்டு இருந்த இன்னொரு குரங்கு அவர் கத்தியை கீழே வச்சதும்
எப்படி ஜம்ப் பண்றது பத்தியா இல்லையா தலைவன்? இல்ல
உடனே அதை எடுத்து அவரை மிரட்ட ஆரம்பிச்சிருச்சு.
அங்க பாரு சிங்கம்.
குரங்குங்க ஹெல்மெட்லாம் போட்டு அது சைஸுக்கு ஏத்த குட்டி பைக்கை ஓட்டி பார்த்துருக்கீங்களா?
ஏ
அப்படி ஒரு குரங்கு பைக்கை
அச்சச்சோ.
என்னடா இது?
தெருக்குள்ள ஓட்டிட்டு வரும்போது
ஏ ஐயோ, அவனை தள்ளி விட்டுட்டு போ.
இங்க இந்த குரங்க ஐம்புலங்களையும் அடக்கி உட்கார வச்சு பீன்ஸை உரிக்க விட்டுட்டாங்களே.
இருந்தவனை காலி பண்ணிட்டு. டேய்
வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு
ம்.
என்னடா இது நடக்குது?
ஏன் நீங்க மட்டும் தான் தியானம்லாம் பண்ணுவீங்களா? நாங்களாம் பண்ண மாட்டோமா என்ன?
போர்.
<laughs>
ஏ யாரா அவரு?
தியானம் பண்றாங்களா?
எப்படி கூட உட்கார்ந்துருக்கு பிறகு.
சில நேரத்துல குரங்குல இருந்தா மனுஷன் வந்தாங்கிறத நிரூபிச்சிடறோம்ல.
ஆமா கன்ஃபார்ம். ரெண்டும் ஒரே மாதிரி அடிச்சுக்குது. இங்க பாரு, ரெண்டு குரங்கும் அடிச்சுக்குது பாரு.
இந்த செவுரு மேல குரங்கு எப்படி ஏறுதுன்னு மட்டும் பாருங்க.
ஏறுனதுக்கும் புடிமானமும் இல்ல, எவ்வளவு விவரமா ஏறுது பாரு.
குரங்குன்னா சேட்டை மட்டும் தான் பண்ணுன்னு நினைச்சீங்கன்னா அதான் இல்ல.
இதுதான் குரங்குங்கிறது.
இங்க ஒரு வீட்டுல கிச்சன்ல உள்ள பாத்திரங்களெல்லாம் விளக்கிருக்கு இந்த குரங்கு.
ஆ.
ஆஹ் இல்லையே, இந்த மாதிரி ஒரு ரெண்டு குரங்கு கொடுங்கடா எங்க வீட்டுக்கு.
ஐயோ!
யானை விளக்குது பத்தி எவ்வளவு அழகா.
இப்ப நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியுது.
ஐயய்யோ! அந்த சிங்க் ஃபுல்லா தண்ணி நெறச்சு வச்சுட்டாங்க.
நம்ம வீட்டுல இப்படி ஒரு குரங்கை வளர்த்துலாமே தானே?
ஆமா.
அதேதான் தலைவா நானும் கேட்டேன்.
கண்ணாடியில பார்க்கும்போது சில நேரத்துல நம்ம மூஞ்சே பயமா தான் இருக்கும்.
அது என்னமோ உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது குரங்கு கண்ணாடியை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணும்?
ये अरे दिन्ने दिन्ने।
கீழே கிடந்த ஒரு கண்ணாடியை இந்த குரங்கு எடுத்து திருப்பி பார்த்துருக்கு.
அது கடுப்பாய் கடிக்குது பாரு.
ஐயோ!
முதல் தடவை கண்ணாடியில் அது மூஞ்ச பார்க்குது போல. குரங்கு வகையில ஒரங்குட்டான் மனுஷன் கூட ரொம்பவே நெருக்கமா பழகக்கூடியது. தாய்லாந்து பேங்காக் கூடிய ஒரு ஜூல அங்க வர்றவங்க இந்த ஒரங்குட்டான் கூட போட்டோ எடுத்துக்கலாம்.
ஆமா, இதுதான் ரொம்ப நெருக்கமா பழகும்.
அப்படி ஒரு ஃபேமிலி போட்டோ எடுக்கும்போது இந்த குரங்கு முத்தத்தினால பாசத்தை பொழிய ஆரம்பிச்சிடுச்சு.
ஏ அது எப்படி முத்தம் கொடுக்குது பாரு. ஏய்
ஏன் குரங்குகளுக்கு மட்டும் இவ்வளவு நீளமான வால் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா?
எங்க வர்றா என்னன்னு தெரியலையே.
அது எதுக்கு தான் போல.
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறீங்க?
ஆ.
பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
குட்டியை இறக்கி விடுறதுக்கு கீழே
ஒரு மர கொப்புல இருந்து பில்டிங்க்கு இந்த
அந்த குட்டிக்கே எவ்வளவு நீட்டு
ஆ.
குரங்கு எப்படி தாவுதுன்னு பாருங்க.
பத்தியா வாளு? இது எவ்வளவு உயரத்துல இருக்கு பாரு. ஏ
ஐயோ! செம்மையா யோசிக்குதா?
என்னடா இது?
இதெல்லாம் நமக்கு அசால்ட்டு.
என்ன ஐடியா பாருங்க அதுக்கு.
செம்ம பிரெயினுடா.
ஊருக்குள்ள சில மைனர் குரங்குகளும் அலையதான் செய்யுது. எங்க குரங்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்த லேடியுடைய சாரியை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடுச்சு.
A few moments later.
ஐயோ!
ஆனா இப்படி முழுசா உருவிடும்னு எதிர்பார்க்கல.
புடவையே உருவிட்டு வந்துட்டுப்பா.
நமக்கு போர் அடிச்சா அப்படியே வெளியே போவோம்.
புடவையே உருவிட்டு வந்துட்டு.
அதுவே குரங்குகளுக்கு போர் அடிச்சா
என்னடா இது?
ஐயோ!
என்னமோ உருண்டையா வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கு.
யாரா அவன்?
பனி நிறைஞ்ச பகுதியில் இந்த குரங்கு குட்டியை பார்க்கவே செம கியூட்டா இருக்குல்ல.
பாவி குளூர்ல உட்காந்துருக்கு பாது வேற. ஏன்னா அழகா இருக்குல்ல பார்க்க.
இந்த குரங்கோட சாப்பாடு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
ஆ.
ஆனா கீழே புளிங்க இருந்தாலும் எந்த ஒரு பயமும் இல்லாம மரத்துல
ஐயோ கீழே பாரு,
அச்சச்சோ!
தொங்கினபடியே அசால்ட்டா அதை எடுத்திருந்தது.
ஏன் அதுக்கு எவ்வளவு தைரியம் பாரு.
பயமே இல்லாம பாருங்க.
கீழே எத்தனை புலி நிக்குது பாரு.
இந்த குரங்கு எவ்வளவு புத்திசாலித்தனமா மூங்கில வச்சு உருட்டி உடைச்சு சாப்பிடுதுன்னு பாருங்க.
ஏ என்னத்தையும் கீழே போட்டு உருட்டி அதை உடைக்குது.
ஆ. உடைக்குது. நல்லா மூளைய யூஸ் பண்ணுதுங்க.
இந்த சலூன் கடைக்கு முடி வெட்டிக்க யார் வந்திருக்கான்னு மட்டும் பாருங்க.
ம் முடி வெட்டிக்க ஆளை பத்தியா இல்லையா?
<laughs>
அவனும் முடி வெட்டுறான் பாரு பயப்படாம.
குரங்கு தான் சேட்டைய நாய்ங்கிட்ட காட்டி படாத பாடுபடுத்துறத பார்த்துருப்போம்.
ஏ ஆமா, நாய்ங்க கூட சண்டை போடுறதுதான் செம்ம காமெடியா இருக்கும்.
ஆனா இங்க ரெண்டு
எவ்ளோ வேகமா
ம்
புலிக்குட்டிங்க இந்த குரங்கிட்ட தனியா மாட்டி என்ன பாடுபட்டுச்சுன்னு பாருங்க.
சுத்தி வருது. ஐயோ!
புலி குட்டிங்க அதுவும்.
<laughs>
எங்க பேரு குட்டிங்க ரெண்டும். எங்க போறா?
ஐயோ! ஐயோ!
இதுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கு.
விடாம ரெண்டு புலிகளையும் வம்பிழுத்துட்டே இருந்தது குரங்கு.
மாட்டினா நீதான் மதிய உணவு.
கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்குது பாருங்க.
குட்டிங்க ரெண்டும், அதனால இந்த விளையாட்டு விளையாடுது. எங்க பேரு எங்க பேரு
ம்.
அந்த புலிக்குட்டி
என்ன
வால புடிச்சு அப்படியே
என்னதான் குரங்கை பிடிக்க முயற்சி பண்ணாலும் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு அதுக்கு.
பெரிய புலியே சீக்கிரம் பிடிக்க முடியாது குரங்க. இவங்க ரெண்டும் குட்டி, பச்சை குட்டி, அழகா விளையாடுது.
இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை குரங்குகளை தவிர வேற யாராலையும் செய்ய முடியாது.
எங்க போய் காதை பிடிச்சி இழுக்குது பாரு.
ஓ! <laughs>
குரங்குங்க ஃபேமிலியோட ட்ரிப்புக்கு போக ரெடி ஆயிட்டு இருக்கும் போல. ஆட்டோ ரிக்ஷால எவ்வளோ சாதாரணமாக உட்காந்துட்டு இருக்குன்னு
<laughs>
டிரைவர்லாம் ரெடி ஆயிட்டாரு.
பார்த்தீங்களா?
டிரைவர் ரெடி ஆயிட்டாரு. சிரிக்க சொல்றான்.
<laughs>
ஏப்பா இது நல்லா ரீச் ஆயிடுச்சுப்பா இந்த காமெடி.
<laughs> என்னப்பா பண்றது கால்.
அவன் பக்கத்திலே உட்காந்துருக்கு. எப்படி உட்காந்துருக்கு பாருங்க.
சாப்பிட்டதுக்கு காசு இல்லைன்னா மாவாட்ட விடுவாங்க.
அசால்ட்டா அவன மாதிரியே
அப்படி இந்த குரங்கு என்ன பண்ணுச்சோ தெரியல, அதை டீ கடையில கிளாஸை கழுவி விட்டுட்டாங்க நம்ம ஆளுங்க.
<laughs>
டீ குடிச்சிட்டு காசு கொடுக்காம வந்திருக்கோம், அதான் கழுவ விட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்களா? இந்த குரங்குகள் பண்ண காமெடியெல்லாம் பார்த்தீங்களா? இதில் எனக்கு பிடிச்ச காமெடினாக்கா, ரோட்டில் பைக் ஓட்டிட்டு போவோம் குரங்கு. ஒருத்தன் ஓரமாக நின்றுக்கிட்டு இருப்பான், வேகமாக ஓட்டிக்கிட்டு போய் அவன் மேலே விட்டு இடிச்சிடும். அவன் பறந்துக்கிட்டு வருவான்.
அவனும் கீழ விழுந்துருவான்.
ஒரு குரங்கு இடிச்ச செகண்டா அவன் கீழே உழுவுறது செம்ம காமெடி.
ஹெல்மெட் வேற அதுல.
ஹெல்மெட்டு போட்டுக்கிட்டு அப்படியே எப்படி சொல்றது, தூம் படத்துல திருடுறதுக்காக பைக்ல போவானுங்க, அந்த மாதிரி செம்ம ஸ்பீடுல போது சூப்பரா இருந்தது.
ஹைலைட்டே ஹெல்மெட் தான்.
அடுத்தது இன்னொரு காமெடி என்னன்னா, வீட்டுல பீன்ஸ் உரிச்சுக்கிட்டு இருந்தது.
ஆமா, அழகா.
பீன்ஸ் உரிக்க விட்டுருந்தாங்க. இல்ல எந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தா அது கரெக்டா அந்த வேலையெல்லாம் செய்யுது. நிறைய விஷயங்கள் பண்ணுது குரங்கு.
அதுங்க அதுங்களோட பிரெயின வந்து நல்லா யூஸ் பண்ணுதுங்க.
ஆமா, ஒரு குரங்கு ஆடி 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 செவுத்துல தாவும் தெரியுமா?
அது ஆமா. ஆமா. செவுத்துல தாவுச்சு பாருங்க. அது செம்ம.
அதுல வேற பக்கத்துல வேற கிளைகளே இல்லை, அது எப்படி தாவும்னு எல்லாம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ! ஆமா. அது அது அந்த அளவுக்கு யோசிச்சிருக்கு பாருங்களேன் அது.
ஏன்னா அது ரொம்ப லாங்ல இருக்கு. கிளைய வேகமா ஆட்டி அதுவாவே ஆட்டி அந்தாண்ட தாவி செவுத்துல ஏறி போய்கிட்டு இருந்தது.
ஆ. இந்த மாரி நெறைய பண்ணுச்சு.
சூப்பரா இருந்தது.
பாத்திரம் கழுவுறது, சிங்க் ஃபுல்லா தண்ணி இருக்கு.
ஆமா, பாத்திரம் கழுவுறது, தண்ணி வச்சுக்கிட்டு அழகா கழுவிக்கிட்டு எனக்கு நானும் கழுவி கவுத்துக்கிட்டு இருக்காரு.
அதுக்குள்ள உட்காந்துட்டு பாத்திரம் கழுவுனுச்சு.
ஏன் டீ கடையில பாத்திரம் கழுவலையா?
ஆமா. ஆமா.
டீ குடிச்சிட்டு காசு கொடுக்கலன்னா கழுவ சொல்லுவானோ.
ஆமா. அந்த மாதிரி கழுவிட்டு உட்கார்ந்து இருந்துச்சு.
குரங்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, குரங்கையும் கழுவ விட்டாங்க.
அந்த பொண்ணு எடுத்த உடனே அந்த பொண்ணு பேக்க தான் புடுங்கும். அந்த பேக்க புடுங்குறதுக்கு எப்படி அடிச்சுச்சு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, அப்படியே கோன்னு ஒரு மாதிரி சவுண்டு விட்டுக்கிட்டு அது மூஞ்சிக்கு நேரா கையிட்டு குரங்கு கிட்ட மாட்டினோம்னா நம்ம சீக்கிரம் எட்ட ஓட முடியாது.
ஆமா.
ஓடுனோம்னா புடிச்சுக்கும், இல்லைன்னா கடிக்க வரும்.
அது ஆமா.
அது ஒண்ணுமே பண்ணாம நம்ம பக்கத்துல உட்காந்துட்டோம்னா அதுவும் ஒண்ணும் பண்ணாது. அப்படி பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பேன் பார்க்கும்.
ஆமா. அதே மாதிரி அதுக்கு ஏதாச்சும் ஒரு நாள் இந்த வாழைப்பழம் வேற வந்ததுன்னு குடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கன்டினியூஸா வரும்.
ஆமா, டெய்லி வரும், டெய்லி வரும் வாழைப்பழம் கிடைக்கிறதுக்கு.
ஆமா. பெரியம்மா வீட்லயும் அப்படிதான் வரும். வாழைப்பழம் ஒரே ஒரு நாள் தான் குடுத்தாங்க.
ஆமா,
அந்த டெய்லியும் அந்த குரங்கு வந்து வாழைப்பழம் சாப்பிடுறதுக்கே வந்துரும்.
ஆனா நம்ம செல்லு கில்லு கையில வச்சிருந்தா புடிங்கிட்டு போயிடும்.
இத விட ஆ இத விட என்ன ஒரு ஆச்சரியம்னா, அதுங்களுக்கு குழந்தைய பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியாது.
குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போயிடும், குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போயிடும்.
தூக்கிட்டு போயிடுங்க. மரத்துல தூக்கிட்டு போய் உட்கார வச்சுக்குங்க. அந்த மாரிலாம் போராடிலாம் குழந்தையெல்லாம் வாங்கியிருக்காங்க.
ஆமா, நிறைய வீடியோ அந்த மாதிரி வீடியோ எல்லாம் நிறைய இருக்கு.
நெறைய நடந்திருக்கு.
இது இப்ப இந்த வீடியோவிலேயே ரெண்டு புலி குட்டி கிட்ட விளையாண்டதை பாத்தியா?
அது நாங்க ஒரு தடவ ஐயய்யோ! அது அல்டிமேட்டு.
செம்ம காமெடி.
ஐயோ!
சுத்தி சுத்தி வாழை உம்
எப்படி தெரியுமா அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணி எடுக்குது. வால புடிச்சு இழுக்குது, கால புடிச்சு தூக்குது. அது அது அதுக்கு அவ்ளோ டென்ஷன ஏத்தி விட்டுட்டு.
செம்ம காமெடி. அடுத்தது நிறைய கீழே புலிங்க தண்ணியில நிற்கும் போது ஒரு குரங்கு துணிச்சலா வந்து எடுக்கும் தெரியுமா?
ஆ.
அதோட சா தீனி ஏதோ கீழே விழுந்துரும்,
அதுக்கு எவ்ளோ எப்படி அவ்ளோ தைரியம் வந்துச்சுன்றது தெரியல.
கீழே விழுந்துரும். அது அப்படியே அழகா அந்த ஓரத்துல அந்த கிளை வழியா வந்து அந்த தண்ணியில கையை விட்டு அதை எடுத்துட்டு அது ஏறிடும்.
அதுல எப்படியும் மூணு, நாலு புலி இருந்திருக்கும்.
சப்போஸ் கொஞ்சம் மிஸ் ஆகி மாட்டினா அந்த கிளை உடஞ்சி தண்ணியில விழுந்துருந்தா குரங்கோட நிலைமை என்ன?
ஆமா. உழுந்துட்டுனாலே அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் தூக்கி சாப்ட்ரும்.
அவ்வளவுதான். ஆனா இருந்தாலும் பாக்குறதுக்கு ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஒரு தடவ வந்து ஆமா ஜாலியாவும் இருக்கு, சேட்டையும் அது பார்க்கறதுக்கே ஆசையா இருக்கு.
அது அதுங்க பண்ற தியானத்துல இருந்த தலைவனெல்லாம் பாத்தியா இல்லையா?
ஐயய்யோ! எப்படி இதுங்க இப்படிலாம் யோசிக்குதுன்னே தெரியல.
அமைதியா இருக்கு.
வாழைப்பழம் ஒரு தடவ எங்க வீட்டுக்கு வந்துச்சுங்க. வாழைப்பழம் குடுத்தா அழகா நம்ம எப்படி உரிச்சு சாப்பிடுவோமோ, அதே மாதிரி உரிச்சு சாப்பிட்டுச்சு.
ஆமா, அதே மாதிரிதான் வந்து
எந்திரிச்சு அது பேசாம ம மரத்துல ஏறி போயிடுச்சு.
மண்ணுல ரொட்டியை போட்டான்னு எடுத்து தொடச்சிட்டு சாப்பிடலையா?
தொடச்சிட்டு சாப்பிட்டுச்சு.
அழகா கையால தட்டிட்டு அது எனக்கு என்னன்னு கடிச்சு சாப்பிடுறது.
அந்த மாதிரி நாங்க ஊருக்கு மதுரைக்கு போயிருந்தப்ப அப்படிதான் பின்னாடி சோளம் வச்சிருந்தோம்.
எவ்வளவு குறும்பு.
அது போற வழி ஃபுல்லா அந்த மாரி சோளம் அந்த மாரி நெறையா வித்துட்டு இருப்பாங்க. நாங்க சோளம் வச்சுட்டு எடுத்துட்டு போனா என் தம்பியோடதையும், அண்ணனோடதையும் புடுங்கிட்டு போயிடுச்சு. நெறைய இருந்துச்சு. அந்த பாதை ஃபுல்லாவே.
நிறைய காமெடி இருக்கும்.
அது இருக்கும்போது கையில எதுவுமே வச்சிருக்க முடியாது.
ஆமா,
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.